அதே மாதிரி சார், இந்த கர்மச்சனின்னு ஒரு விஷயம் இருக்குது சார்.
கர்ம ஜாதகம், அதிலிருந்து நான் சற்று மாறுபட்டவன். அப்போ கர்மத்தை அனுபவிக்கிறதுக்கு அது பிறக்குதுன்னா அந்த ஜாதகத்தில் எங்கேயோ ஓரிடத்திலே நின்று லக்னத்தில் ஒன்றில் நாலில் ஏழில் பத்தில் சனி இருந்தால் கர்ம ஜாதகம் சொல்கிறதை நான் ஏற்றுக்க முடியாது. சனீஸ்வர பகவான் கர்மத்தின் தலைவன். என் அனுமதி இல்லாமல் ஒரு ஆத்மா இப்பூவுலகில் பிறக்கவே முடியாது. அவன் தர்மத்தின் தலைவன். அதனால தான் மகரத்திற்கு பத்தாம் வீடான துலாத்தையும் கும்பத்திற்கு ஒன்பதாம் வீடான துலாத்தையும் நான் உச்ச வீடாக எடுத்திருக்கிறேன் என்றால், இந்த உலகில் சனி ஒரு ஜாதகத்தில் பிறந்த எவராயிருந்தாலும் எந்த பாவத்தில் இருந்தாலும் அது கர்ம ஜாதகமே. நீங்கள் என்ன சொல்லிட்டீங்க? இந்த உலகில் பிறந்த அத்தனை ஜாதகமும் கர்ம ஜாதகம்னு சொல்லிட்டீங்க. அப்போ அத்தனை பேரும் காசி போகணுமா? வெரி சாரி, அது இல்லை. ஜாதகம் கர்ம ஜாதகம் தான். பிறப்பு எடுத்துட்டாலே கர்மத்துக்காக தானே பிறப்பே எடுத்தோம். நானும் வந்து உட்காந்துக்கிறேன், அவர் ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து நான் இங்கே உட்காந்துக்கிறேன் உட்காந்துக்கிறாரு.
அப்படியே அந்த புணர்ப்புக்கும் விளக்கம் சொல்லிட்டீங்கன்னா.
ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் புணர்வு பாவத்துக்கு பாவம் மாறுபடும். அந்த பாவத்திற்கு பாவம் மாறுபடும் பொழுது இவருக்கு மேரேஜே இல்லை, வாழ்க்கை துணைங்கிறதே கிடையாது. ஆனால் சொசைட்டியில், சமுதாயத்தில் ஓப்பனாக சொன்னால் என் பா என் ஜாதகத்திலும் ஏழாம் பாவத்தில் புணர்வு உண்டு. எனக்கும் இல்லறம் கிடையாது. I am a bachelor, every ஒன்றும். இந்த சனியும் சந்திரனுமே ஒரு ஜாதகத்தில் அனைத்து பாவத்தின் புணர்வுவையும் நிர்ணயம் செய்யாது. புணர்வு தோஷம் லக்னத்துக்கு மாறும், பாவத்துக்கும் மாறும். சனி சந்திரன் சமசப்தமமாக யாருக்கு நிற்கிது? அவங்க கண்டிப்பாக ஈரோட்டில் இருக்கக்கூடிய கோட்டை உறுதியாக என்ன பண்ணணும்னா, அந்த இரும்பு அளக்கும் அந்த உலக்கிலே நீர் ஊற்றி, எனக்கு ஐந்தாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்கு, ரெண்டும் பெண் குழந்தையாக போச்சு, எனக்கு ஒரு புத்திரம் வேணும் ரொம்ப எதிர்பார்த்தேன், ரெண்டுமே பெண்ணாக போச்சு. சனிசந்திரன் புணர்வுல எத்தனை பேர் ஜெயிச்சிருக்காங்க தெரியுமா? ஏன்னா
அதே மாதிரி சார், இந்த கர்மச்சனின்னு ஒரு விஷயம் இருக்குது சார். எல்லா ஜாதகத்தையும் பார்க்குறப்ப கர்மச்சனி, ராகு அது பிடிக்கு வெளியில் சனி இருந்தால் கர்மச்சனி, நாலு லக்னத்தில் நாலு இருந்தால் கர்மச்சனி, அந்த கர்ம ஜாதகம், நான் கர்மச்சனின்னு சொல்கிறத தவிர கர்ம ஜாதகம்.
ஆஹா கர்ம ஜாதகம், ம் கர்ம ஜாதகம். ம்
அந்த சனிக்கெல்லாம் ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்கா சார்?
பொதுவாக ஒரு ஒரு கருத்து உண்டு. ஜென்ம லக்னம் நாலு ஏழு பத்து, இந்த நாலு வீட்டிலே சனீஸ்வர பகவான் இருந்தால் அது கர்ம ஜாதகம் அப்படின்னு ஒரு பொதுவான கருத்து. அதிலிருந்து நான் சற்று மாறுபட்டவன், சரிங்களா?
ராகு அது பிடிக்கு வெளியில் இருந்தாலும் கர்ம ஜாதகம் தான் சார்.
அதெல்லாம் இல்லை. சரிங்களா? அது நான் மெசேஜ் சொல்கிறேன்.
ம்.
இப்போ ஒரு ஆத்மா பிறக்குது.
ம்.
ஏன் பிறக்குது?
தன்னுடைய க பாவமோ புண்ணியமோ அந்த கணக்கை கழிச்சிட்டு நம்ம சொன்னோமே, ஆ பிறக்குது.
அப்போ கர்மத்தை அனுபவிக்க தான் பிறக்குது.
ம்.
அப்போ கர்மத்தை அனுபவிக்கிறதுக்கு அது பிறக்குதுன்னா அந்த ஜாதகத்தில் எங்கேயோ ஓரிடத்திலே நின்று அந்த கர்மத்தின் தன்மையை, சூட்சுமத்தை சனீஸ்வர பகவான் கூறுவார். சனீஸ்வர பகவான் இல்லாத ஜாதகம் சுத்த ஜாதகம் என்னை பொறுத்த வரைக்கும்.
அது எப்படி இல்லாமல் இருக்கும்?
சனீஸ்வர பகவான் இருக்கிற ஜாதகம் அத்துணை ஜாதகமுமே கர்ம ஜாதகம்தான்.
ம்.
அதில் ஒரு லக்னத்தில் ஒன்றில் நாலில் ஏழில் பத்தில் சனி இருந்தால் கர்ம ஜாதகம்னு சொல்கிறதை நான் ஏற்றுக்க முடியாது. அது என்னுடைய குருநாதருடைய உறுதியான ஒரு செய்தி. சரிங்களா? கர்மம் கர்மம் இருந்தால் தான் நீ பிறப்ப. அந்த கர்மத்தை ஏட்டில் எழுதியவன் சனி. அவன் எந்த வீட்டில் இருப்பான்? எந்த வீட்டிலாம் இருக்கலாம். அப்போ கர்ம ஜாதகம் இந்த உலகில் பிறந்த அத்துணை ஜாதகமும் கர்ம ஜாதகமே. இதை ஒன்றில் சனி, நாலில் சனி, ஏழில் சனி, பத்தில் சனி இருந்தால் கர்ம ஜாதகம்னு சொன்னால் அதை ஏற்றுக்கிறதுக்கு இல்லை. அப்போ ரெண்டில் மூணில் இருந்தாலும் கர்மமே இல்லை, அப்படி தானே? இது இல்லை.
இல்லை, கேட்கணும்னு நினச்சேன், கேட்டோம்.
அப்போ நாங்கள் எங்கள் பாஷை இது எந்த ஊர் நியாயம்? இது எந்த ஊரில் இந்த நியாயம் இல்லை. சரிங்களா? கர்மம் இருந்தால் நீ பிறப்ப, உன் ஜாதகத்தில் சனி இருப்பான். எங்கே இருந்தால் என்ன, அவன் ஒரு இடத்த சுட்டி காட்டுறான். அப்போ இது ஒரு கர்மத்தை அனுபவிப்பதற்கு வந்த ஜாதகம். அப்போ ஒன்றில் நாலில் ஏழில் பத்தில் சனி இருந்தால் அது கர்ம ஜாதகம். ராகு கேதுக்கு வெளியே இருந்த கர்ம ஜாதகம், உள்ளே இருந்த கர்ம ஜாதகம்னா அதெல்லாம் வந்து நான் ஏற்றுக்கிற மாதிரி கிடையாது. சனீஸ்வர பகவான் கர்மத்தின் தலைவன், அவன் தர்மத்தின் தலைவன். அதனால தான் மகரத்திற்கு பத்தாம் வீடான துலாத்தையும் கும்பத்திற்கு ஒன்பதாம் வீடான துலாத்தையும் நான் தர்ம நான் உச்ச வீடாக எடுத்திருக்கிறேன் என்றால் தர்மத்திற்கும் கர்மத்திற்கும் நானே தலைவன். என் அனுமதி இல்லாமல் ஒரு ஆத்மா இப்பூவுலகில் பிறக்கவே முடியாது. பிறக்கும் ஒரு சூழலிலே அதனுடைய தர்ம கணக்கை கர்ம கணக்கை கண்டு நான் எங்கு அமர்வது என்பதை நானே முடிவு செய்வேன். இப்போ என்ன இதில் என்ன நாலில் இருந்த கர்மச்சனி இது கர்ம ஜாதகம், ஏழில் இருந்த கர்ம ஜாதகம், பத்து நோ நோ நோ, அது தப்பு. சனியே இல்லையா நல்ல ஜாதகம், அது கர்மாவே இல்லை ஜாதகம். அப்படி ஒரு ஜாதகம் இல்லை.
இருக்காது.
சனி இருக்கா அது கர்ம ஜாதகம்.
ம்.
இதில் ஒன்று நாலு ஏழு பத்தில் தான் சனி இருந்தால் அது கர்ம ஜாதகம். அது எங்கே போகணும், அங்கே காசி போகணும் அதெல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
இந்த உலகில் சனி ஒரு ஜாதகத்தில் பிறந்த எவராக இருந்தாலும் எந்த பாவத்தில் இருந்தாலும் அது கர்ம ஜாதகமே.
ம்.
இப்போ நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு கொஸ்டின் கேட்க முடியும், ஏன் சார் அப்போ அத்தனை பேர் காசி போகணுமா?
ம். இல்லை இல்லை, நான் சொல்கிறது ஒன்று நாலு ஏழு பத்து ராகு எது பிடி.
இல்லை இல்லை, நம்ம கேள்வி வரலாம் இல்லையா?
ஆமாம், இல்லை ராகு எது பிடியில் வெளியில் இருந்தால் அது சொல்லலாம்.
ஆ சார், நான் என்ன கேட்டேன், ஒன்று நாலு ஏழு பத்தில் தான் கர்ம ஜாதகமான்னு கேட்டேன்.
ஆ, அதான் சொல்லிட்டீங்களா? அது
நீங்கள் என்ன சொல்லிட்டீங்க, இந்த உலகில் பிறந்த அத்தனை ஜாதகமும் கர்ம ஜாதகம்னு சொல்லிட்டீங்க.
ம். ம்.
அப்போ அத்தனை பேரும் காசி போகணுமா?
ம்.
அப்படிலாம் கிடையாது.
ம்.
அது அந்த கான்செப்டே தப்பு. அந்த மாதிரி கிடையவே கிடையாது. சனீஸ்வர பகவான் எந்த இடத்தில் நின்றால் அந்த கர்மத்தின் கணக்கை எந்த பாவத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவார்னு ஒரு கணக்கு இருக்குது, சரிங்களா? அந்த கணக்கெல்லாம் என் குருநாதர் எனக்கு சொல்லித்தந்து கிட்டத்தட்ட ஏறக்குறைய நான் ஒரு நூற்றி இருபது, நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது ஜாதகங்களிலே அதை கணக்கீடு செய்து பார்க்கும் பொழுது அக்யூரேட் ரிசல்ட் கிடச்சிது. அப்போ சனீஸ்வர பகவான் எங்கே இருக்கார்? ஒரு வீட்டில் இருப்பார். அதிலிருந்து அவருக்கு ஒரு கால்குலேஷன் இருக்குது. அந்த கால்குலேஷன் உள்ள வீட்டுக்கு தான் அவர் தன்னோட கர்ம கணக்கை டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாராமோ, மற்ற வீட்டை தொடமாட்டார். அந்த வீட்டை மட்டும் நீங்கள் கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த கர்ம ஜாதகம் தப்பிச்சிரும். தயவு செய்து ஒன்று நாலு ஏழு பத்தில் சனி இருந்தால் கர்ம ஜாதகம்னு சொல்ல வேண்டாம், அது எடுபடாது. யோசனை பண்ணட்டும், யாராக இருந்தாலும் யோசனை பண்ணட்டும். சனீஸ்வரர் யார்? கர்மத்தோட தலைவன். அப்போ சனீஸ்வரன் ஜாதகத்தில் இருக்க எங்கே இருந்தால் என்ன? ஜாதகம் கர்ம ஜாதகம் தான். பிறப்பு எடுத்துட்டாலே கர்மத்துக்காக தானே பிறப்பே எடுத்தோம். நானும் வந்து உட்காந்துக்கிறேன், அவர் ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து நான் இங்கே உட்காந்துக்கிறேன் உட்காந்துக்கிறாரு. யாரோ எங்கேயோ உட்காருங்க, நான் இங்கே உட்காந்துக்கிறேன். இந்த ஜாதகத்துக்கு நான் இங்கே தான் உட்காரணும், இந்த பாவம் என் கஸ்டடியில் வரணும், அப்படி தான் உட்காருவேன். அதுதான் இவன் கணக்கு சொல்லி தானே உட்காந்துருக்காரு. So first first house, fourth house, seventh house, tenth house ஜ சனி இருந்தால் அது என்னது, ராகு அதுக்கு வெளியே இருந்தால் சனி இருந்தால் கர்ம ஜாதகம். வெரி சாரி, அது இல்லை, சரிங்களா? அதை ஃபாலோ பண்ணட்டும், எல்லாருமே ஃபாலோ பண்ணட்டும்.
சார், கர்ம ஜாதகத்துக்கு விளக்கம் சொல்லிட்டீங்க, அப்படியே அந்த புணர்ப்புக்கும் விளக்கம் சொல்லிட்டீங்கன்னா பார்க்குற நேரம் சந்தோஷப்படுவாங்க.
சரி, புணர்ப்பு நல்ல சப்ஜெக்டு. புணர்ப்பு அற்புதமான ஒரு சப்ஜெக்டு. புணர்வுனா மூலம் என்ன? சந்திரன் சனி சம்பந்தம் புணர்வு, அதான் புணர்வுன்னு சொல்லுவோம். அது நிறைய சொல்லலாம். சந்திரன் சனிசாரம், சனீஸ்வர பகவான் சந்திரசாரம், சனி சந்திரன் பரிவர்த்தனை, சனி சந்திரன் சேர்க்கை, சனி சந்திரன் சமசப்தமாக பார்வை. இது புணர்வுன்னு அதுக்கு ஒரு பேர் உண்டு. நான் என்னங்கிறேன், புணர்வுன்னா மூலம் என்ன? ஸ்பீடு பிரேக்,
தடை, ம்
அவ்வளோதான். இருக்கிறதுலே ரொம்ப வேகமாக மூவாகி போகக்கூடிய ஒரு கிரகம் சந்திரன். The fast moving planet is moon. இருக்கிறதே ரொம்ப வேகம் கம்மியாக மூவாகி போகக்கூடிய கிரகம் சனீஸ்வர பகவான்.
ம்
அப்போது தன்மையால் இருவரும் இரு துருவங்களாக இருக்கிறார்கள், அதானே உண்மை.
ம் ம்
அவங்க ரெண்டு பேரும் சேரலாமா? அவங்க சம்மந்தப்படலாமா? இவர் வீட்டில் அவர், அவர் வீட்டில் இவர், பரிவர்த்தனை, இவர் ஸ்டாரில் அவர், அவர் ஸ்டாரில் இவர், அது புணர்ப்புன்னு சொல்லுவோம். இது காலபுருஷத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட புணர்வு. இது உள் சூட்சும ரகசியம் இருக்குது. சனி சந்திரன் சேர்க்கை அத்துணை லக்னக்காரர்களுக்கும் புணர்வு என சொல்வது முற்றிலும் தவறு, சரிங்களா?
அப்போது ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் புணர்வு பாவத்துக்கு பாவம் மாறுபடும். அந்த பாவத்திற்கு பாவம் மாறுபடும் பொழுது உங்கள் ஜாதகத்தில் பன்னிரெண்டு பாவத்திலே எத்தனை பாவங்கள் புணர்பூவால் பாதிக்கப்பட்டிருக்கிறது அதை முதல்ல கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு புது சூத்திரம் உண்டு. அது புது சூத்திரம் இல்லை, புதுசாக சொல்லப்பட்ட சூத்திரம், மிக மிக பழைய சூத்திரம். சரிங்களா? புது சூத்திரம்னா இது இவங்களா அதை எழுதுனாங்களாம்பாங்க. சூத்திரம் எழுதுறதுக்கு நாங்கள் ஆள் இல்லை. சரிங்களா? நாங்கள் இருக்கிற வச்சு தான் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கிறோம். இது மிக மிக பழமையான சூத்திரம், மூல நூல்களிலே எழுதப்பட்டிருக்கு, அது சாட்சியத்தில் உண்டு, எடுத்து தரப்பட்டிருக்கு. அந்த அமைப்பிலே எந்த லக்னத்தில் பிறந்த எவராக இருந்தாலும் அவருக்கு எந்த ஒரு பாவத்திற்கும் புணர்வு இருக்கும். இந்த வார்த்தையெல்லாம் புரிஞ்சுக்கணும். அது தெளிவாக இருக்கவங்க நல்லா அழகாக புரிஞ்சுக்குவாங்க. சரிங்களா? பன்னிரெண்டு பாவத்திலும் புணர்வு இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எந்த பாவத்தில் புணர்வு இருக்கிறதோ அந்த பாவத்தின் அதி முக்கியமான காரகத்துவங்கள் ஜாதகருக்கு தரப்பட மறுக்கிறது. அதுதான் உண்மை. இப்போ ஏழாம் பாவத்துக்கு புணர்வு இருக்குன்னா ஏழாம் பாவம்னா என்ன? நிறைய சொல்லலாம்.
ஆமாம், பார்ட்னர்ஷிப்பு, ஒய்ஃப்.
பார்ட்னர்ஷிப்பு, குடும்ப வாழ்க்கை, அதை விட அதாவது என்ன சொல்கிறது, லைஃப் பார்ட்னர், சரிங்களா, வாழ்க்கை துணை, இவங்களாம் இருக்குல்ல.
ம். ஆமாம், லைஃப் பார்ட்னர். ம். ம்.
இதில் முக்கியமான ஏதாவது ஒன்றை கழட்டி விட்ருவாங்க.
ம்.
சரிங்களா? ஒரு எக்ஸாம்பிள், இவருக்கு மேரேஜே இல்லை, வாழ்க்கை துணைங்கிறதே கிடையாது. ஆனால் சொசைட்டியில், சமுதாயத்தில் இவங்க அற்புதமான நிலையில் இருக்காங்க.
ம்.
சமுதாயம் ஏழாம் வீடு தான், சொசைட்டி எப்போவுமே ஏழாம் வீடு தான். அந்த ஏழாம் வீடு தான் பங்காளி, ஏழாம் வீடு தான் கூட்டாளி.
ம்.
அப்போது லைஃப் பார்ட்னர், ஒர்க்கிங் பார்ட்னர், கிட்டத்தட்ட பங்காளி. அப்போ பங்காளிங்கிறது கூட நம்ம என்ன செய்யலாம், ஏழாம் பாவமாக தாராளமாக எடுக்கலாம். இங்கே ஒன்று அருமையாக தரப்பட்டு இன்னொன்று மறுக்கப்படுகிறது. அதுதான் புணர்வோட வேலை. அப்போ புணர்வுனா சனிச்சந்திரன் புணர்வு, சனிச்சந்திரன் புணர்வுனா சனிச்சந்திரன் புணர்வு எல்லா லக்னக்காரர்களுக்கும் பேசாது. நீங்கள் ஒரு சனிச்சந்திர புணர்வுவை சொல்லி உனக்கு இது கிடைக்காமல் போயிருக்குன்னா இதுதான் எனக்கு முதல்ல கிடைச்சதும்பா. அப்போ என்ன கான்ட்ராவர்சியாக வருது? அப்போ இதில் உள்ள சூட்சமம் என்னமோ ஒன்று இருக்குது. ஸோ சனியவும் சந்திரனையும் புணர்வுக்கு ரெஃபர் பண்ணாங்க. சனிச்சந்திரனே புணர்வுன்னா அது ஏற்றுக்கொள்ள முடியாது. சரிங்களா? ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கும் நான் சொல்கிற வார்த்தையை நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க.
கண்டிப்பாக, கண்டிப்பாக சார்.
ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் ஒவ்வொரு பாவத்திற்கும் புணர்வு இருக்கலாம்.
ம்.
எந்த பாவத்தில் புணர்வு இருக்கிறங்கிறத ஒவ்வொரு பாவமாக போட்டு பார்க்கணும்.
ம்.
அதுக்கு ஒரு சூத்திரம் இருக்குது, அதுக்கு ஒரு கால்குலேஷன் இருக்குது.
ம். ம்.
அந்த கால்குலேஷன் படி போட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ இப்படி சொல்லவா, ஒரு ஜாதகருக்கு ரெண்டாம் பாவத்தில் புணர்வு இருக்குது வச்சுக்கலாமே.
ம். ம். ம்.
ரெண்டுன்னா என்ன?
தனம், வாக்கு.
தனம், குடும்பம், கல்வி, வாக்கு, நிறைய சொல்லலாம்.
ம். ம்.
வாக்கு அவுட்டு, கல்வி அவுட்டு, அவர் டென்த்து ஃபெயிலு.
ம். ம். ம்.
சரிங்களா?
ம்.
தனம் பார்த்தீங்கன்னா அவர் இன்றைக்கி பெருநிதிக்கு இறைவனாக இருக்கான். அந்த டென்த்து அவர் ஃபெயிலு, அவர் ஒரு கம்பெனி வச்சு நடத்துகிறாரு. இன்றைக்கி கிட்டத்தட்ட அவர்கிட்ட ஒரு ஹண்ட்ரட் குரோர்ஸ் இருக்குது. அந்த டென்த்து ஃபெயிலு, இன்னொரு வாக்கியம் சொல்கிறேன், டென்த்து ஃபெயிலு, அவருடைய ஸ்டாஃப் எல்லாமே எம்பிஏ.
பார்க்குறோமே. அப்போது அந்த ஜாதகத்தில் இரண்டாம் பாவத்தின் புணர்வு, இரண்டாம் பாவத்தின் காரகத்துவத்திலே ஒன்றை அழித்து இன்னொன்று தந்திருக்கு. அதை எதை அழித்து எதை கொடுக்கும், அதுதான் உள்ள இருக்க சுட்சுமம். இவருக்கு கல்வி இருக்கும், பொருளாதாரம் ரொம்ப வீக்காக இருக்கும். இவருக்கு கல்வி இல்லை, பொருளாதாரம் அற்புதமாக இருக்கும். அதை அந்த குறிப்பிட்ட கிரகம் முடிவு செய்யும். இதுதான் புணர்வு. சனியும் சந்திரன் வச்சுக்கிட்டே பூரா புணர்வு புணர்வுன்னு சொன்னால் referring points, referring two planets are Saturn and moon. இந்த சாட்டர்னும் இந்த மூணும், இந்த சனியும் சந்திரனுமே ஒரு ஜாதகத்தில் அனைத்து பாவத்தின் புணர்வுவையும் நிர்ணயம் செய்யாது. சரிங்களா? இது ரெஃபரிங் பாயிண்டாக தான் எடுக்கப்பட்டது. அது நிறைய பார்த்தீங்கன்னா சனி சந்திரன் புணர்வு, உங்களுக்கு புணர்வு தோஷம் இருக்குது, உங்களுக்கு புணர்வு தோஷம் இருக்குது. புணர்வு தோஷம் லக்னத்துக்கு மாறும், பாவத்துக்கும் மாறும்.
புரிஞ்சிருச்சு சார், புரிஞ்சு.
இது தெளிவாக புரிஞ்சு எடுக்க தெரிஞ்ச அந்த சூத்திரம் தெரிஞ்சவங்க எடுப்பாங்க.
நிச்சயமா நிச்சயமா.
இப்போ என்கிட்டே ஒருத்தர் வராரு, நியர்லி ஃபார்ட்டி, மேரேஜ் இல்லை, ரெண்டாம் பாவம் புணர்வு இருக்கா ஏழாம் பாவம் புணர்வு இருக்கான்னு நான் பார்ப்பேன். ரெண்டாம் பாவம் புணர்வு ஏழாம் பாவமும் புணர்வும் எப்படி பார்க்க முடியும்? சனியை சந்திரன் வச்சுன்னு பார்ப்பேன். இல்லை, அதானே அந்த சூத்திரமே, அந்த சீக்ரெட்டான ஒரு கால்குலேஷனே அதானே. அதை வச்சு பார்க்கும் பொழுது இரண்டோ ஏழோ அவசியம் பாதிக்கப்பட்டிருக்கும். சார் உங்களுக்கு இந்த பாவத்தில் புணர்வு இருக்குது, இதுக்கு நான் ஒரு தக்க பரிகார ஆலயம்னு சொல்கிறேன், நீங்கள் அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க, நிச்சயமாக அது விலகும். அப்படி சொல்லி எத்தனையோ பேருக்கு எத்தனையோ பாவ ரீதியாக காரகத்துவங்கள் வாய்க்கப்பட்டிருக்கு. பத்தாம் பாவம் புணர்வு, ஸ்டாண்டர்டான ஜாப் இல்லை சார். இங்கே தாவிர அங்கே தாவிர, இங்கே போகிறேன் அங்கிட்டு போகிறேன், இதெல்லாம் ஜெயிச்சிருவானா அதில் தான் ஜெயிச்சிருவானா, ஒன்றும் கதை நடக்கலை. Directly you have to go to the tenth bhava. பத்தாம் பாவம் போங்க, பத்தாம் பாவத்தில் புணர்வு இருக்கான்னு பாருங்கள், நிச்சயமாக அங்கே இருக்கும். என் அருமை நண்பர் ஒருவர், உங்களுக்கு இப்போ வரைக்கும் மேரேஜ் இல்லை சார் அப்படின்னு. ஆமாம் சார். உங்களுக்கு ஏழாம் பாவம் புணர்வு இருக்குன்னு. அப்படிலாம் இல்லை அப்படின்னாரு. கணக்கு போட்டு சொல்லுங்கன்னு. கணக்கு போட்டால் புணர்வு வருது. அவருக்கு ஒரே ஆச்சரியம், சார் இந்த ஆங்கிளில் இந்த பாயிண்டில் இன்றைக்கி வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை.
அத்தனையும் அவர் ஜோதிடம் நல்லா தெரிஞ்சவர் தான்.
அவர் ஜோதிடம் ரொம்ப அற்புதமாக தெரிஞ்சவர்.
ம்
அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும், சரிங்களா?
தெரியும் தெரியும் தெரியும்.
ஸோ அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டார். ஓ, புணர்வு இப்படி பார்க்கணுங்களா சார்? அப்போ என்னுடைய ஏழாம் பாவத்தில் புணர்வு இருக்குது. அப்போ ஏழாம் பாவத்தின் ஒரு காரகத்துவமான அந்த இல்லறம், அந்த வாழ்க்கை துணை எனக்கு மறுக்கப்பட்டிருக்கு. சொசைட்டியில் எனக்கு எனக்கு அற்புதமான நேம் இருக்குது.
பொருளாதாரத்திலும் தண்ணீரவாக தான் இருக்கார்.
ஓப்பனாக சொன்னால் என் பா என் ஜாதகத்திலும் ஏழாம் பாவத்தில் புணர்வு உண்டு. எனக்கும் இல்லறம் கிடையாது. I am a bachelor, every ஒன்றும் ஒவ்வொருத்தருக்கும் தெரியும் நான் பேச்சுலருங்கிறது. அப்போது ஏழாம் பாவத்தின் ஒரு அற்புதமான காரகத்துவமான அந்த வாழ்க்கை துணை இல்லறம் அப்படிங்கிற தன்மையை அந்த புணர்வு மறுத்து விட்டு சொசைட்டியில் என்னை ஒரு ஆளாக்கிருச்சு, சொசைட்டியில் எனக்கு ஒரு நேம் கொடுத்துருச்சு, இறையருளாலும் குருவருளாலும் எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைத்தது.
நிச்சயமா நிச்சயமா.
அப்போது எந்த பாவத்தில் ஒரு புணர்வு காட்டப்படுகிறதோ அந்த பாவம் முற்றிலும் அழிக்கப்படுவதில்லை. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். அதில் முக்கியத்துவமான ஒன்றிரண்டு காரகத்துவங்கள் மறுக்கப்படுகிறதே தவிர அந்த பாவம் சார்ந்த மற்றைய காரகத்துவங்கள் அனைத்தும் அந்த ஜாதகருக்கு அதிகமாகவே தரப்படுகிறது. உனக்கு இந்த பாயிண்ட் இல்லைன்னு சொல்லிட்டேன், இந்த பாயிண்ட் ஜாஸ்தியாக தர்றேன், இதை நீ பயன்படுத்திக்கோ, நீ ஜெயிச்சுக்கோ. அதை கேட்கக்கூடாது, அது வந்து இல்லைன்னு சொல்லியாச்சு. இப்போது ஒரு பூந்தி மைசூர் பாவு வாங்கிட்டு வந்தால் பூந்தி நீ சாப்பிடக்கூடாது, மைசூர் பாகு வேணால் ஒரு பீஸ் ஜாஸ்தியாக தர்றேன், பூந்தி கேட்காத. இதை கிரகங்கள் விளையாட்டாக செய்யும், சரிங்களா? அதை உணர்ந்து சொன்னால் ரொம்ப சுகமாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். ஸோ சனியும் சந்திரனும் மட்டுமே புணர்வு என்ப சொல்லுவதை அனைத்து லக்னத்திற்கும் அனைத்து பாவத்திற்கும் எடுத்துக்கொள்வது நிச்சயமே தவறான ஒன்றாகும். அவங்க ரெஃபரிங்காக வந்தவங்க, காலபுருஷ தத்துவத்தை அடிப்படையாக வைத்து சொல்லப்பட்டது. கஸ்டமர்ஸு அவங்களே வந்து சார் எனக்கு புணர்வு இருக்குது.
ம் இல்லை, நம்ம சொல்கிற தகவல்னு இருக்குல்ல சார், நம்ம சொல்கிற தகவலில் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க அப்படி.
சரி சார், இப்போ ஒரு ஒரு என்கிட்ட ஒரு கிளைண்ட் வந்திருக்காங்க, நான் astrology ப்ரெடிக்ஷன் கொடுத்துட்டே இருக்கேன். அவங்க பாட்டே வந்துட்டு லாஸ்ட்டாக, சார் நீங்கள் எவ்வளோ தூரம் சொன்னீங்க, என் ஜாதகத்தில் புணர்வு இருக்குது, அதை பற்றி நீங்கள் பேசவே இல்லையே அப்படிம்பாங்க. உங்கள் ஜாதகத்தில் புணர்வு இருக்கா அப்படின்னு நான் அப்போ தான் பார்ப்பேன். சார் இது இல்லை புணர்வு, சனியோட சந்திரன் சேர்ந்துருக்கு, நீங்கள் புணர்வுன்னு சொல்கிறீங்க, அதானே யாரோ சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த புணர்வு வேலை பார்க்காது, அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. ஒரு மூணு பாயிண்ட் கேட்குறேன், இதெல்லாம் உங்களுக்கு இருக்கா, இதெல்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்கா, இந்த காரகத்துவம் உங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறீர்களா, மூணு பாயிண்ட்டும் உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஸோ புணர்வு அப்படி பார்க்கக்கூடாதுங்க, இது வேற ஒரு மெத்தடுங்க, இந்த மாதிரி தான் பார்க்கணும். சரி, நீங்கள் வந்த வரைக்கும் புணர்வுக்கு நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன், தாராளமாக செய்யுங்க, இதில் குறையொன்றும் இல்லைங்க. தெய்வம் ஏன் அந்த பரிகாரம் செஞ்சேன்னு கேட்குமா? அதெல்லாம் கேட்காது. அப்போ சனிசந்திர சேர்க்கைக்கு ஒரு பரிகாரமும், சனிசந்திரனும் சமசப்தம பார்வையாக இருந்து பார்ப்பதற்கு ஒரு பரிகாரமும் சொல்லப்படுதல் வேண்டும். சனிசந்திரன் சமசப்தமமாக யாருக்கு நிற்கிது? அவங்க கண்டிப்பாக ஈரோட்டில் இருக்கக்கூடிய கோட்டை சிவன் கோவில் போகணும். ஒரு அற்புதமான ஆலயம், மிக பழமையான ஆலயம், சுயம்பு மூர்த்தி, ரெண்டாயிரம் வருஷம் கடந்து நிற்கிது அந்த ஆலயம் சொல்லி வரலாறு சொல்லுது. அங்கே போய் பாருங்கள். ஒற்றை சனி, ஒற்றை சந்திரன், தனித்த சனி பகவான், தனித்த சந்திர பகவான், ஒருத்தர் ஒருத்தர் சமசப்தமாக பார்த்து நிற்பாங்க. சந்திர பகவானுக்கு நேர் எதிர்க்க சனீஸ்வர பகவான், ஐயாவுக்கு நேர் எதிர்க்க சந்திர பகவான். அற்புதமான பரிகாரத்தலம். சிம்பிளாக போங்க, சந்திரனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்கள், ஒரு நமஸ்காரம் பண்ணுங்கள், சனீஸ்வர பகவானுக்கு ஒரு அர்ச்சனை வைங்க. ஈஸ்வரன் ஈஸ்வரி ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து என் ஜாதகத்தில் அந்த புணர்வுன்னு சொல்கிறாங்க, இந்த புணர்வோட தாக்கமெல்லாம் என் ஜாதகத்தில் இருக்குங்கிற மாதிரி ஒரு செய்திகள் இருக்குது. எதுவாக இருந்தாலும் எனக்கு சுபமான பலனை நீங்கள் சத்தியமாக தரணும், அவசியமாக தரணும், ரொம்ப நான் ரெக்வஸ்ட் பண்ணி உங்களை ரொம்ப ஒப்ளைஜிங்காக கேட்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்யணும், நமஸ்காரம் பண்ணி தியானம் பண்ணிட்டு வாங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
ம். நிச்சயமா நிச்சயமா.
இது வந்து அவங்களுக்காக நான் வழிபடுத்துறது அவ்வளோதான். சனி சந்திரன் சேர்ந்துருக்கா, அப்போவே சொன்னேன் ஒரு பரிகாரம், ஒரு அரிசி அளக்கிற உலக்கு, அதை என்ன செய்யலாம், தண்ணீரோ பாலோ, தண்ணீர் பெஸ்ட்டு, அதை ஊற்றி என்ன செய்யணும்?
ம் ம். தண்ணி ஊற்றி ஊற்றி ம் செடியில் ஊற்றணும். ம்.
ஆமாம், தாயை பழிச்சாலும் தண்ணியை பழிக்காதுன்னு சொல்லியிருக்கிறான்.
ஆமாம் ஆமாம்.
தண்ணிக்கு அந்த கணம் கொடுத்துருக்காங்க நம்ம ஆளுங்க.
ம்.
தாயை பழிச்சாலும் தண்ணியை பழிக்கக்கூடாது.
தண்ணியை பழிக்கூடாது. ம்
அதனால தான் நீர்நிலைகளுக்கெல்லாம் பெண் தெய்வங்களோட பேரை வச்சான்.
ம் ம்
கங்கை, யமுனை, சரஸ்வதி, காவேரி, அந்த பெண்களாகவே பாவித்து பெண்மைக்கு முக்கியத்துவம் தந்தது இந்த தர்மம்.
ம்.
சரிங்களா? அப்போ அந்த தீர்த்தத்துக்கு ரொம்ப விசேஷம். சரிங்களா? அப்போது அந்த தண்ணியை கூட நம்ம என்ன செய்யக்கூடாது, சனியோடு சந்திரனை சேர்த்து சனியிலிருந்து சந்திரனை பிரித்து மீண்டுமே அந்த சந்திரனை கொண்டு போய் நீங்கள் சனியோடு சேர்த்தால் இது என்ன, உங்கள் பரிகாரமே வேலை பார்க்காது.
நிச்சயமா. ஆமாம் ஆமாம்.
ஸோ டெஃபினட்டாக உறுதியாக என்ன பண்ணணும்னா, அந்த இரும்பு அளக்கும் அந்த உலக்கிலே நீர் ஊற்றி அதை செடி கொடிகளுக்கு இடுவதும், சாதாரண தரையில் கூட ஒரு மண் தரை இருக்குது, ஒரு சிமெண்ட் தரை இருக்குது, அதில் ஊற்றணுமே தவிர நீங்கள் அங்கே போய் பாத்ரூமில் போய் அந்த வாஷ் பேஷனில் ஊற்றுறது, இந்த லெட்டின்லேயே போய் அந்த பேஷனில் ஊற்றுறது, டிச்சில் ஊற்றுறது, அதெல்லாம் மகா பாவம்.
ம்.
அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்கு உண்டான தன்மையிலே உங்களை உண்டாக்கிவிடும் என்றதால் அதை ரொம்ப கவனமாக செய்யணும். ஆக புணர்வு என்பது சனிசந்திர சேர்க்கை என்பது, மறுபடியும் சொல்கிறேன், அது ஒரு குறியீடு, அளவு, ரெஃபரிங். இது எல்லா ஜாத்துக்கும் எல்லா லக்னத்துக்கும் எல்லா பாவத்துக்கும் பொருந்தாது. பாவத்துக்கு பாவம் புணர்வு மாறும். அந்த புணர்வு எடுக்கணும். எடுத்து அந்த புணர்வு இருக்குன்னு தெரிஞ்சால் அந்த பாவம் சார்ந்த அற்புத காரகத்துவங்கள் அந்த ஜாதகருக்கு மறுக்கப்பட்டிருப்பதை நாமும் உணரலாம், அவரும் ஆமாம்பர். எனக்கு இந்த பாவம் கிடைக்கலைங்க, எனக்கு ஐந்தாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்கு, ரெண்டும் பெண் குழந்தையாக போச்சு, எனக்கு ஒரு புத்திரம் வேணும் ரொம்ப எதிர்பார்த்தேன், ரெண்டுமே பெண்ணாக போச்சு அப்படிலாம் சொன்னவங்களாம் உண்டு. அப்போ அங்கே போய் பார்க்கும்போது அந்த ஐந்தாம் பாவத்தில் என்ன இருக்குது? புணர்வு இருக்குது. அப்போ புணர்வு உண்மை, புணர்வு பேசுது. நம்ம ரெண்டு ரெஃபரிங் பாயிண்ட்ஸு, ரெஃபரிங் பிளானட்ஸை வச்சுக்கிட்டே பேசுகிறோம். சனிசந்திரன் புணர்வு, சனிசந்திரன் புணர்வு, சனிசந்திரன் புணர்வுல எத்தனை பேர் ஜெயிச்சிருக்காங்க தெரியுமா? ஏன்னா அவங்களுக்கு அது புணர்வுவே இல்லை. சொல்கிற புரிஞ்சுதா?
புரியுது புரியுது.
இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே அழகாக நம்ம கைடன்ஸ் கொடுத்துடலாம். நம்ம வர்றவங்களை அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவதற்கு அழகாக நம்ம ஒரு வழிகாட்டியாக வாழலாம். அதுதான் என்னுடைய கருத்து.
நிச்சயமாக சார், நிச்சயமாக சார், நிச்சயமாக சார்.
சரிங்களா?
ஒம்போதரைக்கு வந்து கிட்டத்தட்ட மணி பதினொன்று ஆக போகுது. இது வரைக்கும் சனி பகவானை பற்றி எல்லா மக்களுக்கும் இருந்த பயத்தை போக்கி சனி பகவானை பற்றி என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதற்கான விளக்கத்தையும் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். சுகமே சொல்கிறேன் சார்.
எங்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன சின்ன அந்த செய்திகள், அந்த அறிவுகளெல்லாம் உலகம் முழுக்க கொண்டு போகிறதுக்கு நீங்களும் பெரிய ஒரு ஒத்துழைப்பு தந்து நல்ல ஒரு டைமிங் கொஷின்ஸ்லாம் கொடுத்து அந்த செய்திகளை வெளிக்கொணர்ந்த அமைப்பிலே உங்களுக்கும் என்னுடைய ஆத்ம நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அறமே வாழ்க.